முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் முப்பத்தி ஐந்து, திருத்துளவார் இகல் போதுடன் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் திருத்துளவார் அப்படிங்கிற வார்த்தையை நான்கு விதமாக பிரித்து பொருள் கொண்டு இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலில் ஒரு தலைவி தலைவனை பிரிந்த விரகதாபத்தில், முருகனை பிரிந்த விரகதாபத்தில் இருப்பது போல அமைந்த பாடல். நீ எனக்கு உன்னுடைய மாலையை கொடு, மாலை நேரமும் இந்த கடல் அலைகளும் என் மனத்தில் விரகதாபத்தை அதிகரிக்கிறது, நீ எனக்கு உன்னுடைய மாலையை கொடு அப்படின்னு கேட்குற மாதிரி அமைச்சிருக்கார். ஆனால் இந்த பாட்டில் உள்ளர்த்தம் இன்னும் ரொம்ப ஆழமாகவே இருக்குது. விரகதாபம்னு சொல்கிற போது இந்த இடத்துல ஜீவாத்மா பரமாத்மாவை பிரிந்து இருக்கிற நிலை. விரல்மார் அணைந்து என்ற பாட்டில் சொல்லுவார், குறைதீர வந்து குறுகாயோ குளிர் மாலை தந்து அருள்வாயே அப்படின்னு கேட்பார். உன்னுடைய மாலையை எனக்கு கொடுத்து என்னுடைய குறையை தீர் அப்படிம்பார். சைலாங்கனை குறுகின்னு ஒரு திருப்புகழில் செயல் மாண்டு சித்தம் அவிழ நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் அப்படிம்பார். செயல் மாண்டு சிந்தை அவிழ. இந்த கந்தரந்தாதி பாடலில் அதே வரிகளை உபயோகப்படுத்துகிறார். என்னுடைய சிந்தை அவிழ செயல் மாண்டு இருக்கும் நிலையில் யார் எனக்கு உதவுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்கார். உள்ளார்ந்த தத்துவம் என்னன்னா, மனத்தாலும் வாக்காலும் காயத்தாலும், மனம் வாக்கு காயம் மூன்றிலிருந்தும் தன்னிலையற்ற நிலைக்கு போய் அந்த பரம ஆனந்தத்தை பெற வேண்டும். அதுதான் நீ வந்து சொல்லி கொடுத்த உபதேசம் அப்படின்னு அந்த சைலாங்கனைக்கு பாடலில் சொல்லுவார். சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து செந்திலை உணர்ந்து உணர்ந்து அப்படின்னு அந்தகன் வரும் தினம் பாடலில் சொல்லுவார். சிந்தை அவிழ செயல் மாண்டு நிற்கின்ற அந்த நிலையில் நான் இருக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்தாச்சு, அதனால முருகா நீ என்னை ஆட்கொள் அப்படின்னு இந்த ஜீவாத்மா கேட்குற மாதிரி இந்த பாடலை அமைச்சிருக்கார். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். திருத்துளவாரிகள் போதுடன் சேன்மழை தூங்கும் சங்க திருத்துளவாரிதி கண்டு கண்துயிலா ஜெயன் மாண்ட சிந்தை திருத்துளவார் அன்னை செந்தூரையன் அன்னள் செம்மேனி என்பு திருத்துளவார் சடை ஈசர் மைந்தா இனி செச்சை நல்கே. பாடலோட சொற்பிரிவை பார்த்தா, திருத்துளவார் இகல் போதுடன் சேன்மழை தூங்கும் சங்கது இருந்துள்ள வாரிதி கண்துயிலா செயல் மாண்ட சிந்தை திருத்து உள ஆர்.
அன்னை செந்தூரை அன்னள் செம்மேனி என்பு உதிருத்துளவார் சடை ஈசர் மைந்தா இனி செச்சை நல்கே. திருத்துளவார் இகல் போதுடன் சேன்மழை தூங்கும் சங்கு அது இருந்துள்ள வாரிதி. திருத்துளவார், திருத்துளவார்னா திருத்துழாய், அதாவது துளசி. இந்த திருத்துளவார் அப்படின்னா துளசி மாலை அணிந்த திருமால் போல. இகல் போதுடன், இகல்னா கரிய நிறம், அந்த துளசி மாலை அணிந்துள்ள திருமாலை போன்ற கரிய நிறத்துடன் போதுடன், போதுனா இந்த சாயங்கால வேளை, அந்த மாலை வேளை இருட்டாக இருக்கான் ஒரேடியாக. அந்த இருட்டு, அந்த கருப்புங்கிறது வந்து திருமாலோட நிறத்தோட பொருந்தி இருக்கு. திருமால் எப்படி ஒரு மை வண்ணமாக இருக்கிறானோ அதே போல் இந்த மாலை நேரமும் கரிய நிறமாக இருக்கிறது. சேன் மழை தூங்கும் சங்கு அது இருந்துள வாரிதி. சேன் மழை, விண்ணிலிருந்து, இந்த இடத்துல விண்ணிலிருந்து மழை தூங்கும். இந்த சாயங்கால வேளையில் இருட்டின்னு நல்ல மழை பெய்யறது, மழை தூங்கும், இடைவிடாது மழை பெய்து கொண்டிருக்கிறது. சங்கது இருந்துள வாரிதி. சங்குனா சங்கு கூட்டங்கள், அந்த சங்கு கூட்டங்கள் இருக்கின்ற இருந்து உள்ள அவை சங்கு கூட்டங்கள் இருந்திருக்கிற வாரிதி, வாரிதினா கடல். சங்கது இருந்துள வாரிதி கண் துயிலா, அதாவது சங்கு கூட்டங்கள் இருக்கின்ற இந்த கடலானது இடைவிடாமல் அலைகளோடு அலைகள் அடித்து கொண்டே இருக்கிறது. கடலுடைய அலைகள் இடைவிடாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இடைவிடாமல் மழை பெய்கிறது. மாலை வேளையில் மழை பெய்கிறது. அந்த மழை பெய்யும் காலத்தில் நேரமோ இருட்டாக கருப்பாக திருமாலை போல இருக்கிறது. அன்னை செந்தூரை அன்னள். அன்னை அப்படின்னா த தன்னுடைய தாய், அவள் செந்தூர் பதியை போல இருக்கிறாள். இதில் வந்து விரக தாபத்தை பற்றி சொல்கிற போதும் தன்னுடைய குறையை நீக்காமல் தன்னுடைய தாய் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. தன்னுடைய தாய் அதை பற்றி கவலைப்படா படாமல் அவள் யாரை போல இருக்கிறாள் என்றால் செந்தூரை போல இருக்கிறாள். செந்தூரில் இருக்கும் முருகா நீ நான் படும் கஷ்டத்தை, நான் படும் விரக தாபத்தை அறி அறியாமல் நீ பாராமுகமாக இருக்கிறாய். நீ அது அதனால் வந்து செந்தூரை பகைத்தது அப்படின்னு சொல்கிறார். செந்தூர் முருகா, நீ என்னை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாய். அதை போலவே என் தாயும் என்னுடைய வருத்தத்தை பார்த்து அவள் கவலையற்று இருக்கிறாள். அவள் நான் வருத்தப்படுவதை, நான் விரக தாபத்தில் தவிப்பதை அறிந்து கொள்ளாமல் அலட்சியமாக இருக்கிறாள். செ செம்மேனி என்பு உதிர் துள வார்சடை ஈசர் மைந்தா. செம்மேனி அழகிய சிவந்த மேனி, என்பு எலும்பு மாலை அணிந்தவன், உதிர் உதிரக்கூடிய, துள துளனாக்க தூள், இந்த இடத்துல வந்து விபூதி திருநீர், திருநீர் அணிந்தவனும் சிவந்த மேனியை உடையவனும் எலும்பு மாலையை அணிந்தவனும் வார் சடை நீண்ட ஜடாமுடியை கொண்ட ஈசர் அவன் சிவபெருமான் மைந்தா. செயல் மாண்ட சிந்தை திருத்து, நான் செயல் அழிந்து சிந்தை அழிந்து நிலையில் இருக்கிறேன், என்னை திருத்து, உள ஆர் என் உள்ளத்தை திருத்து, இனி செச்சை நல்கே, நான் இந்த நிலைக்கு செயல் மாண்டு அவிழ்ந்து சித்தம் அவிழ்ந்த நிலையில் எனக்கு உன்னுடைய மாலையை, வெற்றி மாலையை நீ எனக்கு தருவாயாக. சிந்தை அழிந்து செயல் அழிந்து வாக்கும் அழிந்த நிலையில், மனோ வாக்கு காயம் இந்த மூன்றும் ஒருமித்த நிலையில், செயலற்ற நிலையில் முருகா நீ எனக்கு அருள் புரிவதற்கு உன்னுடைய வெற்றி மாலையை தந்து அருள்வாயாக அப்படின்னு இந்த பாட்டில் கேட்குறார். முருகாச்சரணம்.